ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த குர்த்தியில் இருக்கிறனால எங்கேயாவது போயிட்டு வந்திருப்பாங்களோ இல்லை எங்கேயாவது கிளம்புறாங்களோ, இருட்டாக வேற இருக்கேன்னு கூட நிறைய யோசிக்கலாம். இன்றைக்கி வந்து வீடியோவோட லாஸ்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாகவே ஒரு ஃபன் இருக்குது. ஆனால் காலையில் டே விலாக், அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போனோம், ஆனால் பல்பு வாங்கிட்டு வந்தோம். அதுதான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். நான் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் தான் யோசிக்கிறேன் இன்டர்வியூ நான் ஷூட் பண்ணலைங்கிறது. அதனால் இந்த டைமில் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து போனது ஒரு 6 மணிக்கு மேலே தான் போயிருந்தோம். அதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நான் வந்து வீடியோ பப்ளிக் பண்ணுற டைம்லேயுமே நல்ல மழை, இப்போது இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெய்யாதான் என்னன்னு தெரில. ஆனால் வெயில் வரல. டைம் இப்போ 7:49. சாப்பாடு சமைச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து குழம்பு பொரியல் எல்லாமே தமிழ்நாடு ஸ்டைல் தான். முருங்கைக்கீரை கடையில் பண்ணுறதுக்கு தண்ணி காஞ்சதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ண போகிறேன். என் ஹஸ்பண்ட் முந்தா நேற்று மார்க்கெட் போகும்போது பீட்ரூட் 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 1 கிலோவா அரை கிலோவான்னு தெரியல. அதுதான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். பருப்புக்கு வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியலுக்கும் கட் பண்ணணும். சும்மா இப்போதைக்கு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இது வந்து நம்ம வீட்டில் வந்த லெமன். இன்னுமே பெருசாகும். ஆனால் இங்கே வந்து சாப்பிடும்போது எப்போதுமே சாப்பாட்டில் கொஞ்சமாக பிழிஞ்சு சாப்பிடுவாங்களா, அதனால் மாமனார் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்காங்க.
இதுல லிபிஸ் பண்ண விடு.
இது எல்லாமே என்ன பண்ணணும்,
இதுல லிபிஸ் பண்ண விடு. இதுல
நான் கட் பண்ணி தரேன், இப்போ எதுவும் பண்ணாத.
லிபிஸ் பண்ணி கொடு.
சரி, பாப்பாவுக்கு வந்து முடி வளர்க்கணுமா? பின்னாடி திரும்ப எல்லா முடியும் சேர்த்து உச்சி குடுமி போடுற மாதிரி முடி வந்துருச்சுங்க. இருந்தாலும் சின்ன சின்ன அந்த சுருட்டை முடியெல்லாம் அதுவாகவே வெளியே வந்துடும். நல்லா சீவி விடும்போது இப்படி இருப்பா. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி மோசமாக இருக்கும்.
மோசமா இருக்கும்.
ஓகே, சரி, சீக்கிரம் எல்லாமே கட் பண்ண. கரண்ட் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கும் போல். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. என்ன வரைஞ்சிருக்கு காமி? எல்லாமே கட் பண்ணியாச்சு. அது என்னம்மா? அது என்னது?
ம்.
வீடு. பருப்பு பாதி வெந்துருச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு.
மஞ்சள் பொடி, சீரகம் ரொம்ப கம்மியாக இருக்குது, போதும். பெருங்காயத்தூளுமே சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வேகட்டும். நான் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்து உருக போகிறேன். நல்லா இருக்கு. சரி, நீ கற்றுக்கிட்டதை எழுதி காமிக்கிறியா? இதை அழிச்சிரு. ஆ ஓ ஜெத்த ஜாயின் சிக்கிலு செய் கூட ଦେଖେଇବୁ ନା? ସବୁ ତଳ ବସ, ସେମିତି ସେଇଠି ବସନ୍ତିନି।
ଫଟୋ।
ஸ்டாண்டு சரி பண்ண தெரிஞ்சதா இல்லையா?
ம்.
இது ஒன்று, இது ஒன்றா? இப்படி அடிக்கணுமா இல்லை இப்படியா? ம். வைஃபை அதுக்கப்புறம் பேட்டரி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, வந்துடுச்சு. ஆணியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது
பல்பு கொண்டு.
ஓஹோ. இப்போ இதை தான் காலையில் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து இங்கே மழைக்காலம் இல்லைங்க, புதுசாக கொழுந்து இலை விட்டு கீரை சமைக்கிறதுக்கு தேவையான மாதிரி இருக்குது. நிறைய பேர் நம்ம வீட்டிலையே ஒரு 6-7 மரம் இருக்கிறனால நிறைய பேர் வந்து கீரை வாங்க வருவாங்க. ஆனால் இந்த டைம் யாருமே வாங்க வரல. எவ்வளோ மரம் இருக்குது, இருந்தாலுமே மார்க்கெட்டில் சில இடத்துல முருங்கைக்கீரையுமே விற்பாங்கங்க. இந்த பசலைக்கீரை கொடி வந்து இதுக்கு முன்னாடி சாம்பல் போட்டுட்டு ஒரு நாள் காமிச்சிருப்பேன். அப்போ வந்து இந்த அளவுக்கு லென்த்தாக இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்காது. ஆனால் டெய்லியும் மழை பெய்யறதுனால சாம்பல் போட்டது தெரியலை. ஆனால் உண்மையாகவே அந்த 2 இடம், அதுக்கப்புறம் இங்கே இந்த வேலிக்குள்ளே இருக்குது பாருங்க, நம்ம தோட்டத்துக்குள்ளே, அதுவுமே சின்ன செடியாக இருந்தது. சாம்பல் போட்ட ஒரு 2 நாள் என்னவோ பெருசாகுது. ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி அங்கேருந்து பறிச்சுட்டு வந்தது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால இங்கிட்டு ஒரு 2 கிளை மாதிரி உடச்சிக்கிட்டேன். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, சீக்கிரமாக உருக்கிடலாம்.
எழுதிட்டா இது வந்து முதல்ல நான் சொல்லிடுறேன் சரிங்களா, அதுக்கப்புறம் அவள் சரியாக சொல்கிறாளான்னு பார்ப்போம். எனக்குமே இந்த அளவுக்கு தான் சரியாக தெரியும். ஓ ஆ ஒசை தீர்கொய் ஒஸ் ஹொர்சௌ தீர்கௌ ரு ரு ஏ ஒய் ஓ ஓ சரிங்களா? நீ சொல்லு.
ஓ ஆ அசை திருகு அ.
சரியாக பார்த்து சொல்லு, அமைதியாக ஒழுங்காக யோசிச்சு சொல்லு. நீ வந்து கடகடன்னு சொல்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிற. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு. சரியா இருக்கா?
ம்.
சரி, போய் ஃபிட் பண்ணுங்க போங்க.
இந்த இடத்துல பின் பண்ணுறேன்.
அந்த ஒயர் வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் அங்கே தான் சரியாக வரும்.
ம். சரி சரி.
ஆ, இருந்து சொல்லு.
ଅ
ம், ஜூருடாக்.
ଅ ଆ ଅସେଇ।
ம் ம் இரு இரு, சரியா தெரியல, இங்கே வை. இப்போ சொல்லு ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ଅ ଆ ଅସେଇ ଦୀର୍ଘଇ ଅସଉ ଦୀର୍ଘ ରୁ ରୁ ଏ ଐ ଅ ଔ।
ம் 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 ம். இப்போ எப்படி சரியா சொன்ன? தப்பா சொல்றேன்னு சொன்ன உடனே கோவம் மட்டும் வந்தா என்ன பண்றது? நம்ம சரியா சொல்லிட்டா நம்மள ஏன் சொல்ல போறாங்கன்னு யோசிக்கணுமா இல்லையா? இந்த அளவுக்கு பாப்பா கத்துக்கிட்டு இருந்திருக்கா. இடையில அவங்க அப்பா தப்பா சொல்றேன்னு சொல்லி ஒரு அதட்ட அதட்டின உடனே அங்க அழுக வந்துருச்சுங்க. இப்போ வந்து கீரை கடையல் ரெடியானதுக்கப்புறம் கடைஞ்சிட்டு தாளிச்சாச்சு. பாப்பா வந்து சாப்பிட உட்காந்துருக்கா. அங்கன்வாடியெல்லாம் எனக்கு இப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. நல்லா இருக்கா சாப்பாடு? பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். எப்போதும் போல் கடுகு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் பாதி நல்லா வதங்கிருச்சு, இதுவே போதும். இப்போ வந்து நம்ம சீச்சு வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். காலையிலே ஸ்டாண்டு சரி பண்ணிட்டாங்க. இப்போ தான் ரொம்ப ஹாப்பி. 1100 ரூபா கொடுத்து சின்ன எலி கையில் மாட்டுச்சுன்னா அவ்வளோதான் போச்சு. நல்ல ஒரு பெரிய ஒயராக இருந்தாலுமே பயமாக இருக்குங்க உண்மையாகவே எலி விஷயத்தில். நல்லா இருக்குங்களா? இப்போ பீட்ரூட் பொரியலுமே செஞ்சு முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்றது தான். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு வந்து சாதம், பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கடையல். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே, நான் சாப்பிட்றேன். டைம் இப்போது 6 மணி இருக்கும். இன்றைக்கி காலையில் தலை குளிச்சுட்டு, தலையை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா காய வச்சுட்டேன். நாய்வால்
ନାଇଁ ଲେ ମେଣ୍ଢା ଚୁଟି।
சரி இருந்துட்டு போகுது, ரொம்ப thanks. Time இப்போ ஒரு 6 மணி இருக்கும். நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி புனர்புதான் ஒரு இடம் இருக்குல்லங்க, அங்கே வந்து மீனா பஜார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஜார் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எக்ஸிபிஷன் மாதிரி தான். குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியலங்க. டெய்லியும் பாப்பா வீட்டிலே தானே இருக்கா. லாஸ்ட்டாக போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தது. பக்கத்தில் எங்கே இருந்தாலுமே கண்டிப்பாக என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவள் விளையாடும் போது அவளோட மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பாங்கல்ல, அதனால தான் இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போகிறோம். நான் எப்படியும் இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகலாம். பக்கத்து
ମତେ ମାଛ ବମେ।
தாத்தா கிட்ட என்ன பொம்மை கேட்டிருந்த? எங்க அப்பா அங்க தமிழ்நாட்டுல அப்பா கிட்ட குரங்கு பொம்மை கேட்கறா, இப்போ எங்க கிட்ட கேட்கறா மீன் பொம்மை வேணுமா. சரி வாங்கி தரோம். பக்கத்துல தானே, ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்துல பார்த்துட்டு அதுக்குள்ளேயே கூட மழை வந்துடுற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்துடலாம். கொஞ்சம் இருட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கு, மழை வருமா என்னன்னு தெரியல. ஷாப்பிங் எதுவுமே இல்லை. சாப்பிட்றது ஏதாவது டிஃப்ரெண்டாக இருந்தால் கூட சாப்பிடலாம். பாப்பாவுக்கு ஏதாவது வாங்குறது சும்மா சின்ன சின்ன பொருள், ஷாப்பிங் எதுவுமே இல்லைங்க. சரி வாங்க போகலாம். இப்போதைக்கு எங்கள் ஊர் சைடு வயலோட நிலைமை இதுதாங்க. பாதி வயல் நட்டு முடிச்சிட்டாங்க, பாதி வயல் நடலை. இப்போ அதை விட வயல் பார்த்தாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நல்ல கிளிப்பச்சை கலரில் இருக்கிறது வந்து நட்டது, கொஞ்சம் க்ரீனாக இருக்கிறது வந்து நட்டு ஒரு வாரம் 2 வாரம் ஒரு மாதம் கூட ஆயிருக்கலாம். எல்லாரோட வயல்லையுமே இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நம்மளோட வயல். இந்த வருஷம் நம்மளோட வயலில் வேலை செய்யலை. என்னோட மாமனாருமே வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மாமியாரை பற்றி அடிக்கடி வீடியோவில் கேட்குறீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன் அவங்க வந்து வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காங்கன்னு. நீங்கள் ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? இல்லை எந்த ரீசனுக்காக நீங்கள் நம்பலை, என்ன உங்களுக்கு தோணுதுங்கிறதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அவங்க வெளியூரில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஜெயாவையும் பணம் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் அப்போ தான் நினச்சேன், தமிழ்நாடு போகிறத பற்றி அந்த பொண்ணு எதுவுமே வீடியோவில் பேசலையே, என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு நேற்று நாங்கள் பேசியிருந்தோம். அப்போ வந்து அவ சொன்னதுமே வீட்டில் இருக்கவங்களும் சப்போர்ட் பண்ணாதாங்க இப்போ அந்த கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவள் தமிழ்நாடு போக முடியும். அவ சொன்னது வந்து பொங்கல் கழிச்சு தான் போவாளாம். ஏன்னா தம்பி வந்து குஜராத் போயிருக்காங்க, இன்னும் வரல. அவங்க வந்ததுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து தான் போகிறேன்னு சொல்லியிருக்காங்கங்க. இப்போ அவள் போகமாட்டேன்னு சொல்லியிருக்கா. இப்போ வந்து புனர்புதா கிட்ட வந்தாச்சு. உங்களுக்கே மேலே பார்க்குறது தெரியும்னு நினைக்கிறேன். மீனா பஜார் டேட்டு 1லேருந்து 20ஆம் தேதி வரை டேட் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் வந்து புனர்புதால எப்போதுமே மார்க்கெட் வைக்கிற இடம். அதுக்கு பின்னாடி ஒரு பிளே கிரவுண்ட் இருக்குங்க, அங்கே தான் போகணும். சரி வாங்க போகலாம். என்னை எப்படி ஏமாத்துறீங்களேங்க, என்னங்க? ஓகே இப்போதான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆமாம், குச்சியெல்லாம் ஊண்டிக்கிட்டு இருக்காங்க. டேட்டு மிஸ் ஆயிருமே, கண்டென்ட்டுக்கு நல்லா இருக்குமேன்னு ஆளை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன் இன்னைக்கே. பார்த்தா இங்கே பாருங்க, இப்போதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க போல. இல்லை மழை வர்றதுக்காக உள்ளே வைக்கிறாங்கன்னு தெரியல. புனர்புதாக்கு மார்க்கெட் போவேன்னு சொல்லவே இல்லைங்க. இந்த இடம்தான், அதுதான் அந்த கடை. அதுக்கு முன்னாடி தான் மார்க்கெட் வரும். உள்ளே போகிறோம், அசிங்கப்பட்டு தான் வெளியே வர போகிறோம். ஒன்றும் ஓப்பன் பண்ணலை, எல்லாமே க்ளோஸில் இருக்குது. போச்சு, அவசரப்பட்டு இங்கே வந்து வேஸ்ட்.
தேஜு
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறேன்னு கோவமா இருக்கா. தேஜு வந்து அவங்க அப்பா மாதிரிங்க, பானிபூரி வந்து விரும்பி சாப்பிடுவா. அதுவும் அந்த புளி தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதை கூட விட மாட்டா. நான் வந்து அதை மட்டும் சாப்பிட மாட்டேன். டைம் இப்போ 7:45ங்க. யாராவது ஒருத்தவங்க மருமகளை கூட்டிகிட்டு போனீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்? என்ன?
லட்டு.
ஒன்றுமே வாங்கலைங்க. நாங்கள் அங்கே குப்சுப் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, கடுகு இருங்க காமிக்கிறேன். ஒன்றும் இல்லை, எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து வெறும் மஞ்சு மட்டும்தான். இது வந்து இந்த பட்டைக்காக வாங்கினேன். இது இங்கே வந்து பிரியாணியில் ஏங்க இந்த பாக்கு கொட்டை எப்போதுமே கொடுக்குறாங்களே, இதையும் குழம்புல மிக்ஸ் பண்ணுறாங்களா பிரியாணியில்? நான் நிறைய வச்சுருக்கேங்க. இது எது கொடுக்குறாங்கன்னே தெரியல. இது இந்த பவுட்ரு வந்து நானே பவுட்ரு பண்ணிக்கலாம் தான். அந்த பால் வாங்கி குடிப்போம் இல்லைங்க, மஞ்சள் பால்லாம் போட்டு 50 கிராம் எவ்வளோ சொன்னாங்க இது?
தெரியல, எல்லாமே சொல்லிட்டாங்க 140.
ஹோல்சேல் நாங்களும் எவ்வளோன்னு கேட்கல. சீரகம் 50 கிராம், சோம்பு, கடுகும் தீர்ந்து போச்சு. அடிக்கடி தமிழ் சமையல் செய்கிறனால தீந்துருச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், வேற ஒன்றும் வாங்கலை. மஞ்சு கொடு எனக்கு. எங்க இன்னொன்று? எனக்கு ஒன்று, மேடம்க்கு ஒன்று. நாங்கள் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போவே வீடியோ முடிச்சுக்கலாம். டெய்லியும் எப்படியும் வீடியோ கேட்பீங்களா, அதனால் நான் இன்னைக்கு வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக இருந்ததுன்னு ஃபீல் பண்ணுங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்.
கவலைப்படாது சரி, இன்னும் 10 நாளுக்குள்ளே கண்டிப்பாக என்ன வேணாலும் வாங்கி தரேன்.
அவங்க வந்து 20ஆம் தேதி வரை டேட் கொடுத்துருக்காங்க, அதனால் அவர் அப்படி சொல்கிறாரு போல். அந்த லாஸ்ட்டு முடிய போகிற டயத்துலேயுமே ரேட் கம்மியாக வாங்கலாம் ஏங்க? ஆ
அந்த வரைக்கும் ஒன்றுமே கிடைக்காது, எல்லாமே ஒன்று
ம்
காலேஜ் பக்கத்தில் இருக்குதாங்க, டே ஃபுல்லாக சுற்றுவாங்க அந்த
ஓஹோ சரி பரவாயில்ல. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம போயிட்டு ஒருவேளை நம்மளுக்கு தேவையானது ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், இல்லாட்டி நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு. ஆனால் இன்னைக்கு சனிக்கிழமை பாருங்கங்க, எப்படி பிளான் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போறாருன்னு. நேற்று வெள்ளிக்கிழமை வாங்குங்க போகலான்னு சொன்னதுக்கு வேணான்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு சனிக்கிழமை, சண்டே நாளைக்கு கூட கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இவர் ஏன்னா நான் கேட்பேன் தான், நான் அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு. என்ன அதிகமாக செலவு பண்ணிருக்கீங்க? இங்கே வாங்க ஒரு நிமிஷம். சிரிச்சா போதுமா?
யாரும் கூப்பிடுறாங்க,
யாரும் கூப்பிடல, நான் கூப்பிடுறத முதல்ல நீங்க கேளுங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
எப்போ பார்த்தாலும் அந்த எக்ஸிபிஷன் போகிற நேரம்லாம் ஒன்று திங்கட்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை ஆயிருங்க. வெறும் தோசை. அதுவும் நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணி தான் என்னை கூட்டிகிட்டு போகிறீங்க.
அதுதான் உங்களோட லக், சரியா?
மற்ற கடையில் புனர்புதா அந்த இடத்துல வேற ஒரு ஹோட்டலில் தோசை வாங்கி மசாலா தோசை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எக்ஸிபிஷனில் போடுறது பாதி வெந்தும் வேகாமையும் நல்லாவே இருக்காது. என்ன பண்ணுறது, சாப்பிடணுமேன்னு சாப்பிட்டுட்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.